தமிழ்நாடு அரசு அனைத்து துறை ஓய்வூதியம் சங்கம் சார்பாக குடியாத்தம் வட்டக்கிளையின் ஐந்தாவது மாநாடு இன்று காலை குடியாத்தத்தில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது.
மகிழ்ச்சியாக உள்ளது. மேலும்
இந்நிகழ்ச்சியில் சங்க நிர்வாகிகள் தலைவர் சரவணன், செயலாளர் எஸ் கோடீஸ்வரன், பொருளாளர் பி தனபால், மாவட்ட செயற்குழு உறுப்பினர்கள் எம் ஆர் மணி, we Ramanandini உள்ளிட்டோர் பங்கேற்றனர். குடியாத்தம் செய்திகளுக்காக கே we are செய்தி வாசிப்பாளர் ஆனந்தி.
இந்த கூட்டத்திற்கு தலைமை தாங்கியுள்ள தலைவர் சரவணன் அவர்களுக்கும், செயலாளர் அறிக்கையை சிறப்பு சிறப்புமாக ஏற்பாடு செய்துள்ள திரு கோடீஸ்வரன் அவர்களுக்கும், நிதிநிலை அறிக்கையை பைசா விடாமல் குறிப்பாக ஒரு பழமொழி சொல்லி இந்த பொருளாளர் அறிக்கையை செயலாளர் இணை செயலாளர்களாக Thiru S T Thirunavukkarasu, Kannan, N K Mani அவர்களுக்கும், மாவட்ட செயலாளர் திரு ஆறுமுகம் அவர்களுக்கும், பெருந்திரளாக வந்துள்ள உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வட்டக்கிளையில இருநூத்தி முப்பது பேர் இந்த கூட்டத்திற்கு வந்துள்ளீர்கள். இதில் சரிபாதியாக பெண்கள் கலந்து கொண்டுள்ளது மிக்க மகிழ்ச்சியாக உள்ளது.